அந்த ஏழு வயசு எதுவுமே தெரியாத அந்த பிஞ்சு குழந்தை, அந்த குழந்தை கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆனதுக்கு அப்புறம் அது நல்லா காலேஜ் படிக்க வைக்கலாம், நல்ல ஸ்கூல்ல சேர்க்கலாம், அந்த பொண்ணு கொஞ்சம் பெரிய மனுஷியை குத்த வச்சு உட்காந்துட்டா அதுக்கு சடங்கு சம்பிரதாயம் பார்த்து அழகு பார்க்கலாம், அந்த பொண்ணை நாளை பொண்ணை பெரிய இடத்துல கட்டி கொடுத்து ஒரு பேரன் பேத்தியை பார்த்து சந்தோஷமா இருக்கலாம், அந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா, அந்த குழந்தைய பெத்த அம்மா எவ்வளவு கனவோட இருக்கும். அவங்களுடைய கனவு எல்லாத்தையுமே அந்த தெருப்பொறுக்கி நாய், அந்த குடியார சதீஷ்குமார் ஒரே நாள் அழிச்சிட்டான். இந்த இடத்துல தான் அந்த குழந்தைய புதைச்சிருக்காங்க. புதைச்சது அந்த குழந்தைய மட்டும் இல்ல, அந்த அம்மாவோட கனவு, ஆசை, பாசம் எல்லாத்தையும் சேர்ந்தே புதைச்சிட்டாங்க. அதாவது மக்கள், இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் சதீஷ்குமார் லவ் பண்ணி அந்த ரபேக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே பொண்டாட்டி மேல சந்தேகம். ஆல்ரெடி குடி குடி குடும்பத்தை கெடுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இங்கேயும் குடி தான் வேலை செஞ்சிருக்கு. எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு வந்து ரபேக்காவை திட்டுறது, ஏ நீ எல்லாம் ஏழை பொண்ணுடி, நல்லா பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியது, பெரிய இடத்துல சம்மந்தம் முடிச்சிருக்க வேண்டியது, ஒன்னால இந்த வாழ்க்கை வாழ்றேன்னு சொல்லி அந்த பொண்ணை தினமும் குடிச்சு அடி அடிச்சு கொடும்படுத்துறது இதான் போயிருக்கு. அந்த குழந்தைய அந்த விஜயா பார்க்ல வச்சு கழுத்து அறுக்கும் போது கூட அந்த குடி தான் அவனை அந்த அளவுக்கு தூண்டி இருக்கு. ஸோ குடி மட்டும்தான் காரணம், இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு. அந்த இறந்து போன ஸ்டெஃபிரோஸ் கூட ஒரு அண்ணன் பிறந்தா அவனுக்கு எவ்வளவு ஆதங்கம் இருக்கும், அதே ஆதங்கம் எனக்கு அதிகமா இருக்கு, அவ்வளவு வேதனையா இருக்குது. இந்த செய்தியை பார்க்குற மக்களை உங்களுக்கு அவ்வளவு ஆத்திரம் இருக்கும். ஸோ குடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை நாரடிச்சு போட்ட அந்த சதீஷ்குமார் என்ன பண்ணலாம், அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்ற மக்களாகிய உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத பாலாவை என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.